விஜயா ரோகிணிய பார்த்து மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கோவத்தோட கேக்குறாங்க. ஆன்ட்டி இல்லங்க ஆன்ட்டி, ஏன் அப்படி கேக்குறீங்க? நீயும் மீனாவும் ஒன்னா இருந்தத நானே பார்த்தேன், என்ன தனியா சந்திச்சு பேசுறீங்க போல இருக்கு அப்படி விஜயா கேக்கும்போது, ஆன்ட்டி இல்லங்க ஆன்ட்டி, நான் ஒரு கிளைண்ட்ட பாக்கலான்னு சொல்லி போயிருந்தேன், அங்க மீனாவும் வந்திருந்தாங்க, அவங்க ஏதோ ஒரு வேலைக்காக வந்திருந்தாங்க, அப்பதான் ஒன்னா பார்த்தேன், நான் அவங்கள பாக்குறதுக்காக போகல ஆன்ட்டி. அதுவும் போக இப்போ ஒரு புதுசான ஒரு ஆர்டர் கிடைச்சிச்சு, அதுல கிடைச்ச மொத்த அமௌண்ட்டையும் உங்ககிட்ட சர்ப்ரைஸா குடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆண்டி. இப்ப நீங்களே பாத்துப்பிட்டீங்க. இப்ப நானும் அதுக்கான காரணத்தையும் சொல்ல வேண்டியதா போச்சு. நாளைக்கு பணத்தை குடுக்கலாம், ஆன்ட்டி சர்ப்ரைஸ் ஆவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனேயே விஜயா, ஓ அப்படியாம்மா, அப்ப சரி, என் மருமகனா என் மருமகதான் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. இப்பதான் தோணுது, பாத்தியா மனசுல நினைச்சேன் பணம் நான் பல்ல இழிக்கும் இந்த விஜயான்னு, அதே மாதிரிதான் செய்யுது. இது இப்படி இருந்தா நம்ம எவ்வளவு பெரிய தப்பு வேணாலும் செஞ்சு இது தலையில மிளகா அரைச்சிடலாம், பணத்தை கொடுத்தா போதும் வாய மூடிக்கிறோம் அப்படின்னு ரோகிணி மனசுக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஐயோ, இந்த ஆன்டிட்ட வேற நான் வாயை விட்டுட்டேன் பணத்தை தரேன்னு சொல்லி, இப்ப பணத்துக்கு எங்க போறது அப்படின்னு ரோகிணி யோசிச்சுட்டே இருக்காங்க. மறுநாள் விஜயாவும் மனோஜும் வெளியில கிளம்புறோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. ரோகிணி நீ ஷோரூம்ல இருந்து பாத்துக்கோன்னு மனோஜ் சொல்லிட்டு போயிடுறான். ரோகிணி இதுதான் சரியான சந்தர்ப்பம், ஆன்ட்டிக்கு வேற கொஞ்சம் அமௌண்ட் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்கேன், எப்படி ஒரு பத்தாயிரமாவது கொடுத்து ஆகணும், இப்போ ஷோரூம்ல இருந்து தான் பணத்தை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஷோரூம்ல யாரு இல்லாத நேரத்துல கேமரா எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ரோகிணி பணம் எடுக்கிறாங்க. அந்த நேரம்னு பார்த்து விஜயாவும் மனோஜும் உள்ள வந்துடுறாங்க. மனோஜ் கல்லால போயிருக்கான். ரோகிணி எங்க போனா கல்லாவை விட்டுட்டு அப்படின்னு விஜயா ரோகிணியை தேடிட்டு உள்ள வரும்போது லாக்கர்ல இருந்து பணம் எடுத்து பேக்ல வைக்கிறத பாக்குறாங்க. ஏய் என்னடி பண்றீங்க, பணத்தை எடுத்து பேகுக்குள்ள வைக்கிற அப்படி விஜயா கேட்ட உடனேயே, ஆன்ட்டி இல்ல ஆன்ட்டி, இப்போ ஒரு டீலர்ஸ்க்கு பணம் தர வேண்டியது இருக்குல்ல, அதுல கட்டலான்னு சொல்லி தான் எடுத்தேன், மனோஜ் வந்த உடனே நீங்களே கேளுங்களேன் அப்படின்னு ரோகிணி சொல்லும் போது மனோஜ் உள்ள வந்துடுறான். இல்லையே ரோகிணி, இப்ப யாருக்கும் நம்ம பணம் கட்ட தேவையில்லையே. ஓ இல்லையா மனோஜ், நான் மறந்துட்டேன், நானு ஏதோ ஒரு யோசனையில நான் மறந்துட்டேன் மனோஜ். இப்ப என்ன நம்ம லாக்கர் தானே, அதனால்தான் ஏதோ யோசனையில எடுத்துட்டேன், சரி உள்ள வச்சு பூட்டிடுறேன் அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு மறுபடியும் பூட்டிடுறாங்க. விஜயாவுக்கு இந்த இடத்துல மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. என்ன இது, இவ எதுக்காக பணம் எடுக்கணும், அதுவும் என்ன பார்த்த உடனே ஒரு மாதிரி முகமே மாறுச்சு. அப்போ மனோஜுக்கு தெரியாம பணத்தை எடுக்கிறாளோ, இதுக்கு முன்னாடியே இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுல்ல அப்படின்னு விஜயா நினைக்கும் போதே மனோஜ், மா வாங்கம்மா, வேற ஒரு வேலை இருக்கு, உங்களுக்கு இன்னைக்கு நான் பிரியாணி சாப்பிடறதுக்காக ஆர்டர் பண்ணலான்னு இருக்கிறேன், வீட்டுல ரோஹிணியோட சமையல சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு அப்படின்னு மனோஜ் சொல்றான். விஜயாவும் இந்த விஷயத்த மறந்துட்டு பிரியாணி சாப்பிடலான்னு யோசனையில இருக்காங்க. உடனே ரோஹிணி, என்ன ஆண்டி மனோஜ் சொல்றான்னு நீங்களே இப்படி சொல்றீங்க, வீட்டுக்கு வாங்க ஆண்டி, நான் தான் சமைச்சு வச்சிருக்கேன்ல, அப்புறம் அதெல்லாம் வேஸ்டா போயிடும் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல ரோஹிணி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அம்மா என் கூட இருக்கட்டும், நீ இப்ப வீட்டுக்கு போ, நானும் அம்மாவும் சேர்ந்து வந்துடுறோம் அப்படின்னு மனோஜ் சொல்லிடுறான். ரோஹிணி வேகமா வீட்டுக்கு போறாங்க. ச்சே, லாக்கர்ல இருந்து பணம் எடுக்கிற நேரத்துல இந்த ஆன்ட்டி வந்துட்டாங்க, இப்ப இந்த ஆன்ட்டிக்கு வேற பணம் கொடுக்கணும், என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போகும்போது, ஆமா அதான் மீனாவோட உண்டியல் இருக்கே, மீனாவும் வீட்டுல இல்ல, முத்துவும் வீட்டுக்கு வர்றது இல்ல, ஃபுல் பணத்தை எடுத்தாதான் நம்ம மாட்டிக்குவோம், அதுல இருந்து கொஞ்சம் அமௌண்ட் மட்டும் எடுத்துக்குவோம், அவங்க என்ன எண்ணியா பாக்க போறாங்க, இனி எப்பவுமே மீனா வீட்டுக்கு வரமாட்டா, அப்புறம் பணம் எடுத்தா தெரியவா போது, இப்பதான் வீட்டுல யாருமே இல்லையே, மனோஜும் ஆன்ட்டியும் கொஞ்சம் நேரம் கழிச்சுதான் வருவாங்க, அதுக்குள்ள பணத்தை எடுத்துருவோம் அப்படின்னு ரோஹிணி வேகமா வீட்டுக்கு போன உடனேயே மீனாவோட உண்டியல இருக்கிற இடத்துக்கு போய் உண்டியல்ல இருக்க பணத்தை எடுக்கிறாங்க. அந்த நேரம்னு பார்த்து ஷோரூம்க்கு அண்ணாமலை வந்து, வா விஜயா நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு விஜயாவும் அண்ணாமலையும் சேர்ந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரோஹிணி உண்டியல் பணத்தை எடுத்து தான் பேக்குள்ள வைக்கிற நேரமா பார்த்து அண்ணாமலையும் விஜயாவும் உள்ள வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே அதிர்ச்சியில வாயை பொளந்துட்டு அப்படியே நிக்கிறாங்க. விஜயா நேரா வந்து, ஏ ரோஹிணி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன இது, மீனாவோட உண்டியல் தானே இது, அதுல இருந்து பணத்தை எதுக்கு எடுக்கிற? அது அது இல்ல ஆண்டி, அது வந்து. அண்ணாமலை உடனே, என்னம்மா நீ பணத்தை எடுத்ததை நாங்க பாத்துட்டோம், அது மீனாவும் முத்துவும் சேர்த்து வச்சிருக்க உண்டியல், அடுத்தவங்களோட காசு, அதுல நீ கை வைக்கிறதே ரொம்ப பெரிய தப்பு, எதுக்காக அவங்க உண்டியல்ல திறந்து பணத்தை எடுத்த அப்படின்னு அண்ணாமலையும் கேக்குறாரு. விஜயா உடனே, அப்படின்னா ஷோரூம்ல இருந்து லாக்கரை திறந்து பணம் எடுத்தியே, அதுவும் இதே மாதிரி திருடினதானா? நான் பார்த்து கேட்ட உடனேயே அதுக்கு ஏதோ காரணம் புதுசா கண்டுபிடிச்சு டீலர்ஸ்க்கு கொடுக்க போறேன்னு சொன்னேன். மனோஜ் இல்லைன்னு சொன்னப்பவே சந்தேகம் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை மனோஜோட ஷோரூம்ல இருந்து மூணு லட்ச ரூபாய் காணாம போச்சே, அந்த ராஜா ராணி மேல பழி போட்டியே, அதுவும் இதே மாதிரிதானா? அப்ப அந்த பணத்தை நீ தான் திருடுனியா? உன்னை பத்தி ஏதோ ரகசியம் தெரிஞ்சுதான் மீனா இந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டாளா அப்படின்னு விஜயா குத்து மதிப்பா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ் வந்து, என்னம்மா என்ன ஆச்சு? டேய் இந்த ரோஹிணி தாண்டா பணத்தை திருடுறா, அங்க ஷோரூம்ல லாக்கர்ல இருந்து பணம் எடுக்கும்போது நான் பாத்துட்டேன், அதனால அங்க கையும் களவுமா மாட்டிட்டோன்னு ஏதேதோ காரணம் சொல்லி பணத்தை திரும்ப வச்சுட்டா, இப்போ மறுபடி பணம் தேவைப்பட்டிருக்கு, அதுக்காக தான் மீனா உண்டியல்ல இருந்து பணத்தை திருடி இருக்கா அப்படின்னு விஜயா சொன்ன உடனே, என்ன ரோஹிணி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, நீ எதுக்காக பணத்தை திருடின? என்ன மனோஜ் நான் எதுக்கு பணம் திருட போறேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மா, நாங்க ரெண்டு பேருமே நீ பணத்தை திருடினத பாத்துட்டோம். மீனாவும் முத்துவும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உண்டியல்ல சேர்த்து வச்சிருக்காங்க, அதுவும் மேல ரூம் கட்டணும்ன்றதுக்காக, அந்த பணத்தை எடுக்கிறது ரொம்ப பெரிய தப்புமா அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவத்தோட திட்டுறாரு. ரோஹிணி வசமா விஜயா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.